இந்த தென்னங்காணி எனக்கு தானே. ஒப்பு நல்ல தென்னங்காணி. இதுவரை காலம் நான் விட்டுட்டேனே, ஒரு நாயாலும் சொல்லலடாப்பா இப்படி ஒரு தென்னங்காணி ரகன். இந்த தென்னங்காணி என்றதான் இந்த தென்னங்காணியில பிடி இனி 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 போறதில்லை. ஏறி ஒரு குத்திய போட்டுட்டு ஏறி இருந்தேனோ வாரவன் எல்லாரையும் இருக்கிறா. ஏ, இது எந்த தென்னங்காணி எவன் தர்றான்னு பார்ப்போம். ஒட்டு வரக்கூடாது. அது வந்தாலே
யாரு அங்க நிக்கிறது? யாரு? ஏ பிளாப்பன்,
நீ என்னதுக்கு வர?
நீ என்ன இங்க நிக்கிற?
டேய், இது என்ன தென்னங்காணி?
வந்துட்டான் விஜயகலபுரத்துக்கு வந்தான். ஏய், இது எந்த தென்னங்காணியடாப்பா?
டேய், இதுவரை காலமும் உண்ட தென்னங்காணியா இருந்திருக்கலாம். இதுவரை காலமும் நீ உண்ட தென்னங்காணி உண்ட காணி என்ற காணி என்று சொல்லி இந்த சனத்தை காட்டி இருக்கலாம். இனிமேல் நான் இருக்கும் வரைக்கும் இது என்னுடைய காணி.
ஏய், இது எந்த முப்பாட்டங்காலத்து காணி, சரியா? எந்த அப்புறம் எனக்கு எழுதி வச்ச காணி. இதுல நீ என்ன நொன்னைக்கிற இதுக்குள்ள வந்து கிடைக்கிற?
ஓ
உன்னோட உறுதி இருக்கா? இதுக்கு உனக்கு அர்த்தச்சி என்னதை கேட்ட போற நீ?
டே, இங்க நாங்கள் இப்ப வந்தாலும் தென்னங்காணி எங்களுக்கு. உண்டிய அப்பப்பா இந்த தென்னங்காணிக்குள்ள தென்னை நட்டிருக்கலாம், உண்டிய அப்பா நட்டிருக்கலாம், நீ நட்டிருக்கலாம். ஆனால் எங்களுக்கும் இதுக்கு உரிமை இருக்கு.
டேய், இவ்வளவும் நாங்க நட்டிருக்கன்னு தெரிஞ்சு எங்கட காணிக்க வந்து என்னண்டு நீ உனக்கு உரிமை இருக்கண்டு பைத்தியமாடா நீ?
டேய், ஆரம் பார்த்து பைத்தியம் பண்ண நீ, ஆரம் பார்த்து பைத்தியம் பண்ண நீ, எனக்கு என்ன பைத்தியம்?
உன்னதான் உன்னதான் ஏ பைத்திய கதையில கதைக்கிற இருந்து நீ பைத்தியங்க கதைக்கிற மாதிரி கதைக்கிற நீ.
அடே
இப்படி இப்படி எங்கேயாவது கதைப்பான? உங்களோட அப்பா தாத்தா நட்டு இருக்கலாம், உங்களோட அப்பா நட்டு இருக்கலாம், நீ நட்டுக்கலாம், அதுக்குள்ள வந்து உனக்கு தான் நீ என்னன்னு சொல்லுவ?
அடே, இந்த பாராளுமன்றத்துக்கு போனவங்களே பைத்தியத்துல கணக்கு பேர் இருக்காங்களா? நாங்கள் எங்க பைத்தியம், எங்களை வந்து காட்சி கொண்டிருக்கிறோம்.
டேய், நான் பைத்தியத்துக்கே பைத்தியம் பார்த்துறேன்.
நான் ஏன் இப்ப இதுக்கு வந்தனான்டா, முந்த நாள் நடந்த டிசிசி மீட்டிங்க பார்த்து தாண்டாப்பா நாங்க விளங்கி கொண்டோம்.
அப்ப வந்து இங்க சுருட்டலாம் நினைப்போட வந்துருக்கு. ஆட்ட ராணியை சுருட்டலாம் என்ன தண்டலாம்.
ஓ, நீங்கள் இவ்வளவு காலம் பேக்காட்டுனா கண்டுபிடிச்சிட்டேன் நான்.
என்னடா ரே, பரம்பரை பரம்பரையா இருக்கிற எங்கட இதை இன்றைக்கு வந்தேன்னா எங்க இருந்து வந்தனுங்கண்டே எனக்கு தெரியாது உன்னை. அதுக்குள்ள வந்து நீ உண்ட காணி என்று வந்து என்ன நினைக்கிற?
அடே,
எங்க சோழியா கிடக்கு, எங்க நல்ல வாட்ட சாட்டமா இருக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு உங்க சொல்லி விடுறது.
நான்
இதுக்குன்னு ஒரு கொஞ்சம் பேரை வச்சிருக்கிறது.
இதுவரை காலமும் சரியோ, நான் வந்தா பிறகுதான் உங்களோட ஓட்டு மாட்டுகள் உங்களோட பிரச்சனை எல்லாம் பிடிச்சிருக்கிறது. சரி, நீங்கள் எவ்வளவு காலம் இத வச்சு, அதான்டா எனக்கு தெரியும், பின்னால் இருக்கிற குடிசை இப்படியே வச்சு கொண்டிருக்கிற காரணம் ஒரு நீங்க வந்து தங்கக்கூடாண்ட காணி.
அது என்ன குடிசைன்னு தெரியுமா உனக்கு? அந்த குடிசை என்னன்னு தெரியுமா?
என்ன குடிசை? என்னது
அப்ப உண்டை உண்டை சொல்றா, என்ன குடிசை என்னன்னு சொல்லுவா. அப்ப அடே, அது புகையில குடிசையடா.
என்னது அது சொல்லுங்க. அதான்டா சொல்றேன்டா, நீங்கள் இந்த குடிசைய இப்படியே வச்சிருந்தா தான் ஒரு தினம் வந்து தங்க மாட்டாருன்னு வச்சுக்கிறீங்க. இல்ல இந்த குடிசைய ஒரு கல்வீடு மாதிரி ஒரு சீமேந்து போட்டு இத வச்சிருந்தீர்கள் என்றால் யாரும் வந்து படுத்துருவான்னு உங்களுக்கு தெரியும்.
ஐடியா பாரு, சின்னந்து போட்டு கல்லு வீடு மாதிரி கட்டி இருந்தா இதுக்கும் கொஞ்சம் சொந்தம் கொண்டாடி வந்திருப்ப அந்த வீடு கூட நான் தான் கட்டினேன்.
சரி,
கேட்கிறவன் கேனேன இருந்த என்ன கேனப்பானைக்கிலேயே இதுக்குள்ளே நெய் வடியும் என்ற மாதிரி தான் கூட கதை.
நீங்கள் பரம்பரை பரம்பரையா பே காட்டினதுகள் சரியோ? உந்த சுத்து மாத்தெல்லாம் இனிமே இங்க சரி வராது. நீங்கள் இந்த குடிசையோ கட்டி போட்டு இந்த குடிசைக்கு நீங்கள் இருக்க போறோம்னா நாங்க விட போறதும் இல்லை. சரி,
அடே இந்த குடிசைக்கிறாண்டா இருந்து வாழ்ந்து நான் பிறந்து வளர்ந்தது இதுக்குள்ளாண்டா. அதுக்கு பிறகாண்டா இந்த இன்னொரு காணியை வேண்டி கொண்டு போய் அங்க இருக்கிறோம்.
அடே எங்கடே அப்பப்பான்ற தகப்பன்ற தகப்பன்ற பெரிய பெரும் பிறந்தது இந்த காணியில தான். சரி, ஆனா நீங்கள் என்னென்று இதை சுருட்டி எடுத்த நீங்கள் என்ற இந்த வரைக்கும் எனக்கு விளங்க இல்லை.
திரும்ப மூட்டாள் மாதிரி தான் கதைக்கிறான்.
என்ன முட்டாள்
ஏய் உங்களோட தாத்தா நட்டுருக்கலாம், உங்களோட அப்பப்பா நட்டுருக்கலாம், அவன் நட்டுக்கலாம், இவன் நட்டுக்கலாம்னு சொல்லி போட்டு இப்ப வர கதைக்கிறதுக்கு கதை கேட்க இது கொண்டு இருக்கிறேன்.
இது? இங்க வா, இங்க வா. நான் அன்னைக்கு டிசிசி மீட்டிங் பார்த்தேன். சரியோ, நீங்கள் இந்த ஊரு இப்ப இந்த காணியை நீங்க எங்கள்கிட்ட வெட்டியலண்டா நாங்கள் என்ன போறோம், கீழே இந்த சின்ன தென்னம்பிள்ளை எல்லாம் படுகண்டெல்லாம் வச்சு சரியோ, இந்த தென்னங்காணி இந்த வறண்டு கிடக்கு பார், இல்ல நிலமே வடிக்குது பார்.
ஓ இதுக்கு என்ன நாங்க கிளறி போட்டு இதுக்குள்ள தோட்டத்தை என்ன நெல்லை விதைச்சு விடுவோமா?
டே நெல்லு வேற
ஊசி கதைக்கிற இருந்து.
நாங்க படுகண்டு வைப்போம், இதுக்குள்ள சின்ன கண்டு வச்சோம்னு சொன்னா எவ்வளவு காயாக்குன்னு சொல்லுவோம்.
ஏய் இது வந்து மேய்ச்சல் தர, இது மாடு மாடுகள்லாம் வந்து மேய்ஞ்சு போறது சரியா? வேண்ட வேண்ட மாடெல்லாம் வந்து மேய்ஞ்சு கொண்டு போறது, தென்னைக்கு பசலையா போகுது. அதுக்குள்ள இருக்கிற அதுல உரங்கள் இல்ல. அதுக்குள்ள வந்து நீ இதுக்குள்ள செய்ய போறேன்னு நினைக்கிற. காணிக்கு சொந்தக்காரன் நான் கையெழுத்து வைக்காம நீ என்ன இதுக்குள்ள வைப்ப? நான் உனக்கு குத்தாக்கி தரப்போறேன்னு சொன்னேன் நானா?
இது உண்ட காணி என்று யாரா சொன்னது? உண்ட இங்க இது உண்ட காணியண்டு இல்ல சரியோ, இது யாரும் உரிமை கோரலாம்.
நீ சொல்லிட்டியடாப்பா.
நீங்க வந்திருந்தோண்டு
இங்க இங்க பொறு பொறு, உனக்கு ஒரு கதை ஒன்று சொல்றேன் சரியா?
சொல்லு, கதையை சொல்லு.
உனக்கு ஒரு கதை சொல்றேன்.
ஓ,
ஒரு 3 பேருக்கு மரண தண்டனை கொடுத்தாச்சு. அந்த 3 பேர்ல வந்து ஒருத்தர் வந்து நீதிபதி, அதுல இன்னொரு ஆள் வந்து வக்கீல் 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 லோயர்.
3 பேருக்கு என்ன பேர்? வக்கீல், நீதி என்ன லோயர், லோயரா?
ஐயோ இது கூட தெரியாது, காணிக்கு சண்டைக்கு வரான். அடுத்தது வந்து ஒரு மத தலைவர்.
ஒரு மத தலைவர், பூஜை ஒரு
இந்த 3 பேருக்கும் தூக்கு தண்டனை கொடுத்தாச்சு. தூக்கு தண்டனை நிறைவேற்றத்துக்கு கொண்டு போய் விட்டாச்சு தூக்கு மேடையில. அதுல முதலாவதாக கொண்டு வந்து விட்டாச்சு யார? மத தலைவரை. உனக்கு கடைசி ஆசை என்ன இருக்குன்னு கேட்டிருக்காங்க. சனமெல்லாம் நின்று எல்லாம் இரண்டு போட்டு பார்த்து கொண்டு இருக்கிறேன். கடைசி ஆசை என்ன சொல்லுவாங்க? என்ன இறைவன் காப்பாற்றுவான், அந்த கடவுள் என்ன காப்பாற்றான், எங்கிருந்தாலும் என்னை காப்பாற்றியே தீருவான், கடவுளுக்கு நன்றி கடவுளுக்கு நன்றி என்று சொல்லி போட்டு தூக்கு மேடையில போய் நின்றுட்டான். தூக்கு அந்த விஷயம் இழுத்தாச்சு.
கயிறு இழுத்து கொண்டு போன இடையில கயிறு நின்றுட்டு இடையில நின்னோட தப்பிட்டான். தப்பினோட சனம் எல்லாம் சொல்லியிருக்கு, பாருங்க பாருங்க அவன் சாகையில கடவுள் காப்பாத்துற கடவுள் காப்பாத்துற அதை விடுதலை செய்யுங்க.
கடவுள் காப்பாத்து. ஓ, கடவுளுக்கு நல்லது செய்தா கடவுள் காப்பாத்துவாரா?
சரி என்று விட்டாச்சு.
நம்பிட்டாச்சு.
சரி, அடுத்தது லோயரை கூப்பிட்டாச்சு. நிப்பாட்டிட்டு நிப்பாட்டிட்டு சொல்லியாச்சு, ரைட் நீ சொல்லு, உனக்கு கடைசி ஆசை என்ன? என்ன நீதி காப்பாட்டும், நான் செய்த இதுக்கான நீதிகள் என்ன காப்பாற்றும், என்ன காப்பாற்றிய தீரும். ரைட், ஆளை நிப்பாட்டிட்டு கழுத்துல போட்டாச்சு கைதை, விஷயம் இழுத்தாச்சு. இழுத்தோட கொஞ்சம் தூரம் கீழே போனோன்னா உடனே நின்றுட்டு அவரும் தப்பிட்டு உடனே சொன்ன சொல்லுது, நீதி காப்பாத்திட்டு நீதி காப்பாத்திட்டு அவரை உடனே விடுதலை செய்யுங்கோ.
அதான் கடவுளை நம்பினா காப்பாற்றப்படும், நீதியை சரியா செய்தா காப்பாற்றப்படும். உனக்கு என்ன நடக்கும் தெரியாதோ?
அடுத்த ஒரு நீதிபதியை போட்டாச்சு, வந்த கழுத்துல போட்டாச்சு.
ம்
போட்டுட்டு சொல்லியாச்சு, உங்களோட கடைசி ஆசை என்னன்னு கேட்க உடனே சொல்லியிருக்கிறார், அது ஒன்றுமில்லை, இந்த தூக்கு மேடையில கயிறை போட்டவன் முதல் பிள்ளை. சரியா? இந்த இதுல தூக்கு மேடையில இதுல இருந்து ஆராயாமல் இந்த தூக்கு மேடைக்கு கொண்டு வந்தது ரெண்டாவது பிள்ளை.
ம்
சரியா? அந்த தூக்கு கயிற்றை பார்க்காமல் விட்டது மூன்றாவது பிள்ளை.
ம்
காரணம் என்ன போனா அந்த தூக்கு கயிறு போடுற இதுல இடையில ஒரு முடிச்சிருக்கு, அதால மிச்ச அவை ரெண்டு பேரும் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள்.
ம் காப்பாற்றப்படும்.
உடனே அந்த முடிச்ச வைக்கணும். சரின்னு கேட்டு பார்த்தாங்க, கயிறு முடிச்சு கிடக்கு. உடனே தண்டிட்டு ஆளை போட்டாச்சு, ஆள் முடிஞ்சுது. இதுதான் சொல்றது, எந்த நேரத்திலும் எந்த கதையும் எந்த இடத்துலையும் கதைக்கக்கூடாது. சில நேரத்துல முட்டாளா இருந்தாலும் அந்த கதைக்க வேண்டிய இடத்துல கதைக்கணும், மனசு கதைக்க கூடாதையும் கதைக்க கூடாது.
ஓ, இந்த கதையை நீ ஏன் இந்த டிசிசி மீட்டிங்ல சொல்லி இருக்க கூடாது?
ஓ,
உனக்கு தான் எல்லாம் விட்டு இல்லையே என்ன போறது?
எனக்கு இல்லையாண்டு இல்ல, அதைத்தான் நான் சொல்றேன். சிலதுகளை நான் கதைக்க வேண்டிய இடத்துல நான் கதைப்பேன். இந்த காணி இருக்க ஒண்ணு பண்ண வழக்கு போறக்க நான் அந்த இடத்துல வந்து கதைப்பேன்.
ஓ, இப்ப
நீ கதைக்கிறதுக்கு கதைக்காம நான் இருக்கணும் என்று நான் சிலதை யோசிக்கிறேன்.
ஓ, இப்ப அந்த டிசிசி மீட்டிங்ல நீ போய் இந்த கதையை சொல்லி இருந்தால் இன்றைக்கு கதை புழைச்சு போன பல பேர் அதில் காப்பாற்றப்பட்டிருக்கும்.
ம் ம் ம்
என்ன
ம் அதுக்கெல்லாம் உங்களை கூப்பிட மாட்டாங்க.
அறிவாளிகள் அங்கே ஏண்டா கூப்பிடுறாங்க?
அது சரி,
அறிவாளிகள் அங்கே ஏண்டா?
அறிவாளியே எங்கேயும் கூப்பிட மாட்டாங்கல்ல.
ஓ, இப்ப என்னண்டா, யார் வாளி வைக்கிறானோ, யார் பின்னால இப்படியே இழுபட்டு திரிகிறானோ அவனுக்கு தாண்டா இப்ப மதிப்பு.
ம்
சரி,
இப்ப நீ என்னத்துக்கு என்ன எடுத்து கொண்டு தெரியல, உனக்கு ஏதாவது இதுல பங்கு தரணும் உண்டோ?
இப்ப என்ன நான் சொல்ல வாரது என்னண்டா, இந்த காணி ஏதோ எனக்குத்தான், இந்த காணிக்கையாரும் கை வச்சால் மட்டும்தான்.
ஓ, காலே வச்சுட்டேன்டாப்பா நான்.
இப்ப என்னண்டா இதுக்கு வந்து கதைக்கிறோம் சரியோ? இது வந்து உங்களுக்குரியது இல்லை, இது எல்லாருக்கும் உரியது.
ஆதாரம் இருக்கா?
ஓ, அப்ப இதை வந்து கொண்டு நீங்கள் அப்படி பாவிக்க இயலாது.
ஆதாரத்தை காட்டு, ஆதாரத்தை காட்டு.
இதெல்லாம் நாங்கள் ஆதாரம் கேட்டா எல்லாத்துக்கும் ஆதாரத்துக்கு எங்க போறது?
அதுதான் ஆதாரம் இருக்கும்.
ஓ, இங்க நான் சொல்றது இந்த ஆதாரம் என்ற ஒரு விஷயம் இருக்குதானே.
நீ தற்குறி அல்ல மாதிரி கிடக்கிற வெள்ளை பேப்பரை கொண்டு வந்து வச்சுட்டு என்னட்ட இதுதான் உறுதி என்ன காட்ட இல்லாது நீ.
நான் உனக்கு ஒன்று சொல்லட்டும்.
என்ன?
இப்ப வந்தவரே தலைவரே பல பயில தூக்கி வச்சு போட்டுத்தான் வந்தவர்.
ம் ஆ ஆ
அதே மாதிரி நீ ஆதாரம் ஒன்று ஒன்று கேட்டியே, இந்த ஆதாரம் இருக்குதானே?
ஓ ஆ
எது செய்தாலும் ஆதாரம் இல்லாம செய்ய வேணும்.
ஓ
சிலதை செய்தா ஆதாரத்தோட செய்ய வேணும்.
செய்ய வேணும்.
இப்ப அண்மையில கொஞ்ச பேர் அட பாவிகளே முந்தியலாப்பா எதுவும் கதைச்சு போட்டு இப்படியும் போகலாம்.
ம்
இப்ப பாத்தீங்கன்னா என்ன சுவருக்கும் காது இருக்கிற மாதிரி சிவரும் ரெக்கார்ட் பண்ணி போட்டு பதில் சொல்லும். இதுகள் பன்னாட கூட்டம் கொஞ்சம் என்ன செய்து விட்டுச்சுது, வெறிய போட்டுட்டு வெறிக்கதைய கதைக்க அவன் ஒருவன் ரெக்கார்ட் பண்ணி எடுத்து விட்டான்.
என்னத்த
இந்த வெறியில கதைச்ச எல்லாத்தையும் அவன் என்ன இது விட்டான், அது எல்லாருக்கும் போட்டு காட்டி விட்டான்.
ஆ
இப்ப அதே மாதிரி கணக்க விஷயங்கள் இருக்குது.
ம் ம்
நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, ஒரு பண்பாடான இந்த மண்ணை, சரி இந்த மண்ணை இந்த நிலத்தை உழுது படுகண்டு வச்சு குட்டி தண்ணி எல்லாம் வச்சு நல்லா காய்ச்சால் இதுக்குள்ள இந்த கொட்டில வச்சு கொண்டு பக்கத்துல இன்னும் ஒரு மட மாளிகை கொண்டு கட்டி இந்த கொட்டில் இதனுடைய முதுசம் என்று சொல்லி 4-5 பேரை கொட்டில் பார்க்க வர வச்சு இந்த மட மாளிகையில் 5 பேரை தங்க வச்சு நாங்க கொஞ்சம் உழைச்சு கொள்ளலாம் தானே.
ம் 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 அதென்ன நாங்கள் உழைச்சு கொள்ளலாம் தானே, நீ உழைச்சு கொள்ளலாம் தானே என்று என்னை சொல்லலாம் தானே. அதென்ன நாங்கள் உண்டு அதுக்குள்ள கொண்டு வந்து இதுகளை வச்சு எந்த காணிக்குள்ள தான் வந்து அதுக்குள்ள வச்சு எனக்கு இதுக்குள்ள என்னோட தன்னை அதுக்குள்ள வந்து ஆக்களை இருத்தி போட்டு தான் அதுக்கு அடிக்க பாக்குறியா நீ?
ஓ
இந்த விளையாட்டு யாருக்கும் காட்டு.
இவ்வளவு காலமும் தாத்தாட காணி என்று நீங்க வச்சிருந்த, நீங்க வச்சிருந்த என்ன தேரா புடுங்கினீங்க?
ம்
இந்த கொட்டிலேயாவது டெவலப் பண்ணினீங்களோ?
அது உனக்கு தேவையில்லை. அது இருக்கிறது பழங்காலம் மட்டுக்கும் இருக்கட்டும். அந்த கிடுகு உக்குன பிறகு வேற குடுக்கு மாத்துவேன் நான்.
ஐயோ நான் சொல்றது உனக்கு விளங்குதோ? இந்த கொட்டில வச்சு கொண்டு
அதுதான் அந்த ஆதாரமே. இந்த கொட்டில் அந்த ஆதாரம். அந்த கொட்டிலுக்குள்ள எவ்வளவு இருக்குன்னு உனக்கு தெரியுமா? அந்த கொட்டிலுக்குள்ள இருக்கிற எங்கட சொத்துல அதுக்குள்ள இருக்கு எங்களுக்கு ஆதாரத்துக்கு. நீ உண்டேன்னு சொல்லல. சரி, அந்த கொட்டிலுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்லுவாப்ப. நீ இந்த காணி உண்டேன்னு சொல்ற.
அடே நான் சொல்றேன் என்னண்டா, இந்த கொட்டிலுக்கு நீ தலைவர் என்று இருக்கிற, அவன் தலைவர் இவன் தலைவர் என்று இருக்கிறிய,
நான் தலைவரன் இல்ல, உரிமையாளர் நான்.
அது சரி விட்டுக்கொள்வோம், நீ உரிமையாளர் ரெண்டு.
ஓ
அடே அதுக்கு 4-5 பேர் இருக்க விடுங்க வேண்டாமா? சரி இந்த கொட்டில் இருக்க, கொட்டில் ஒன்று இருக்கத்தான் வேணும், விடுவோம், அதுடைய பாரம்பரியம் இருக்கத்தான் வேணும். ஆனா அதோட கொஞ்சம் டெவலப் பண்ணி உழைக்க இந்த கட்டாந்தர மாதிரி போய் இங்க முன்னால பாடுறாப்பா எவ்வளவு நிலம் ஒரு தென்னை இல்லாம கிடக்குது, இங்க பின்னால எல்லாம் சோட பத்தி போச்சு. என்ன ஒரு அடே இது ஏண்டா அப்படியே போகிறீர்கள்? பார்த்தால் அங்கே ஒருத்தன் இழுவட்டு கொண்டு போறான், இங்கே ஒருத்தன் இழுவட்டு கொண்டு. அடே இதை டெவலப் பண்ண சொல்லித்தான் நான் கேட்கிறேன்.
அடே டெவலப் பண்றது நான் டெவலப் பண்ணுவேன் தானேடா.
இவ்வளவு காலமும் பண்ணாத நீ எப்படா பண்ண போறாய்?
ஏடே அடே எந்த காணிக்கலடி அந்த கொட்டிலுக்குள்ளேடா தேங்காய் விழுகிற தேங்காயில கொண்டு போய் அதுக்குள்ளாண்டா போடுறது. தென்னை மட்டையில் கிடக்குடா அதுக்குள்ள. அது தேங்காய் மட்டையில் கிடக்குடாப்பா அதுக்குள்ள.
இதுகள் எல்லாத்தையும் நான் வச்சிருந்தோம் கொண்டு இருந்தோம் வாரம் போறோன்னு எடுத்து எடுத்து கொடுத்து கொண்டிருக்கேன். தேங்காய் வேணும் மட்டும் கொடுக்குறேன். இதுக்குள்ள நீ என்ன டெவலப் பண்ண அந்த காணி கிடக்குறேன்னா நீ என்ன செய்ய போற? உனக்கு எழுதி தரதோ நான்.
அடே இது என்ன சொல்லுவா அப்பம்?
ம்
இது எங்கட சாத்தாண்ட காணிதானே?
ம் சரியா போச்சு. எந்த தாத்தாட காணி?
சரிதானே? எங்கட சாத்தாண்ட காணிகளா?
எந்த தாத்தாட காணியடா இது?
சரி இருக்கட்டும்.
ஆ ம்
இப்ப இந்த காணியும் உழுது பிரட்டி கீழே எடுக்கிற மண்ணை மேல போட்டு, மேல எடுக்கிற மண்ணை கீழே போட்டு.
ம் ம் கீழே போட்டு கொட்டில அப்படி எடுத்து கீழே அந்த மூட்டை தூக்கி கீழே வச்சுட்டு கீழே இருக்கிற தூக்கி மேலே வச்சு விடுவோம்.
ஐயோ, உனக்கு ஒரு கதை ஒன்று சொல்லட்டே.
ம் சொல்லு சொல்லு சொல்லு.
ஒரு கம்பெனி ஒன்று இருந்தது.
கம்பெனியா?
சரியா?
ம்
அந்த கம்பெனியின் முதலாவது மேனேஜர் வந்து பயங்கர சிறப்பா நடத்தி கொண்டிருந்தார்.
போடுறோம்.
சரியா?
ஆ
அந்த கம்பெனி வந்து நல்ல சிறப்பா ஓடிட்டு இருந்துச்சு.
ஆ
அப்ப பார்த்தாங்க, இவர் ஒரு மேனேஜர், இவர் ஒரு தலைவர், இப்படி எல்லாம் இருக்கணும்னா அங்க வார மக்களுக்கும் அதால நன்மை, இருக்கிற ஊழியருக்கு நன்மை, இவருக்கும் ஒரு நல்ல பெயர்.
ஆ ஆ ஆ
அப்போ அது ஆஹா ஓஹோன்னு போச்சுது.
ஆ
இப்ப பார்த்தா அந்த கம்பெனியில இவர் வந்து 10 வருஷம் தான் இருக்கலாம்.
ஆ சரி.
சரி, அப்ப இந்த கம்பெனி மேனேஜருக்கு அமெரிக்காவில கூப்பிட்டு கூட ஒரு மதிப்பளிக்கப்படுகிறது. இவர் ஒரு சிறந்த படித்த தத்துவ மேதை, அந்த அமெரிக்கா கொடுக்கிற 100 பேருக்குள்ள இவர் ஒரு ஆள் நல்லா படிச்சவர்.
ஆ அடே ஆ ஆ
சரி, அப்போ இப்ப இந்த கம்பெனியில இருக்கிறார்கள், இந்த கம்பெனியோட சேர்ந்து எல்லாருக்குமே பெரிய சந்தோஷம். ஏன் எங்கட மேனேஜருக்கு இப்படி ஒரு விருது. அப்ப அங்க புழுகம் இல்லாதவர் எவருமே இல்ல, இந்த மேனேஜருக்கு எதிரானவன் எவனுமே இல்ல.
இல்லை இல்லை.
மற்ற இந்த மேனேஜர் பிளவிட்டாலும் அதை பிழை என்று சொல்றதுக்கும் அவரும் இல்லை.
ம் ம்
ஏனெண்டா அவ்வளவுக்கு எல்லாருக்கும் சுகபோகம் இருந்தது.
ம் கம்பெனியில்.
என்னத்துல? அந்த கம்பெனியில. சரி, இப்படியே இருக்க இந்த கம்பெனியில இந்த மேனேஜருக்கு 10 வருஷம் தான் வாழ்க்கை.
ஆ
10 வருஷத்தால இவர் என்ன செய்யணும்?
ரிட்டையர் ஆயிடும்.
இவர் 50 வயசுல வரலாம், 60 வயசுல போயிடும்.
போகலாம்.
ரைட். அங்கால இவர் இந்த இதுக்கு வந்து ஒரு அட்வைசரா இருக்கலாம், ஆலோசகரா இருக்கலாம், இதுக்கு வந்து போகலாம். ஆனா இவருக்கு அத்தனை உரிமையும் இருக்கு. ஆனா தலைவர் வேற ஒரு ஆள்.
ம் ம்
இப்ப ஒரு விஷயம் முழங்கிச்சுது, தலைவருக்கு ஒரு ஞானம் தட்டிச்சுது. இந்த கம்பெனி நான் இருக்க மட்டும்தான் இப்படி இருக்க வேணும்.
ம் ஓ
சரி, நான் போனால் பார அடுத்த தலைவர் அடுத்த மேனேஜர் என்ன விட நல்லா இருந்தால் இந்த கம்பெனி எப்படி வரும்?
அதானே எப்படி வரும்?
இன்னும் ஓஹோ ஒன்று வந்துடும்.
ஆ
வந்தா ஆற்ற பேர் இருக்கும்,
இப்ப தலைவர் அடடே.
அடுத்த தலைவர் தான் இருக்கும்.
ஆ
அப்ப இவர் இவ்வளவு வளர்த்து விட அவன் இதுக்கு மேல ஏறி குந்தி இன்னும் வளர்த்து விட்டான்டா இவற்ற பேர் என்ன செய்யும்?
ஆ மங்கி போய்
மங்கி போ. அப்ப இதுக்கு பிறகு 10 வருஷத்துக்கு பிறகு வாரவனுக்கெல்லாம் இப்ப இருக்கிறவர் தான் தெரியும். அப்ப முதல் இருந்த மேனேஜர் ஒரு முடிவெடுத்தார், இதுக்கு ஒரு டம்மிய தலைவரா போடும்.
உருவாக்குவோம் ம்
ரைட். அப்ப இப்ப தலைவருக்கு ஒரு 4-5 பேர் போட்டி. ரைட், தலைவருக்கு 4-5 பேர் போட்டி.
சரி, அப்ப இவருக்கு ஒரு அதிகாரம் இருந்தது, வீட்டோ பவர் மாதிரி. சரி, இந்த ஐக்கிய நாடு சபை இந்த வீட்டோ பவர் மாதிரி இவருக்கு ஒரு வீட்டோ பவர் இருந்தது. இவர் ஒரு ஆளை நியமிக்கலாம், இவர் ஒரு ஆளை நியமிக்கலாம்.
நியமிக்கலாம்.
அந்த போட்டிக்கு வந்த 10 பேரும் இருக்க இவர் சரி தன்னை போல படிச்சது என்று சொல்லி ஒருவனை தூக்கி கொண்டு வந்து அந்த கதையில் எழுதி விட்டார்.
ம் ம்
இங்க மிச்சம் 10 பேரும் என்ன செய்துச்சுனா, ஓ அவரு கீழே வந்துச்சு.
ஒன்றும் கேளாது. அவரை தன்மை போகும்
ஏனெண்டா இவர்கிட்ட அந்த 10 பேரையும் கூட உண்டு இருந்தது. இவர் அந்த 10 பேரையும் கூட படித்தவர், ஆனால் நிர்வாகத்திறன் அற்றவர், புத்தக பூச்சி. இவரோட என்ன செய்துச்சு அந்த நிறுவனம்?
முரண்பட்டு
டக்கு டக்கு டக்குன்னு விழ தொடங்கிச்சு.
விழா தொடங்கி
விழ தொடங்குறதுக்கு முன்ன அப்படியே இருக்குது, ஒரு முயற்சி இல்லை.
ம்
அப்ப இந்த இடத்துலதான் அந்த 10 பேரும் என்ன செய்றாங்கண்டா, சரி சரி என்று ஒவ்வொருத்தரும் பிரிஞ்சு பிரிஞ்சு வெளிநாடுகள் அது இதுன்னு போட்டாங்க. இப்ப இந்த 10வது வருஷம் பிறகுல பிரச்சனை ஒன்று வருது.
ம்
இவரை மாதிரி ஒரு டம்மியை கொண்டு திருத்தக்கூடாண்டாண்டி அடிபட்டாங்க.
ம்
கடைசியில் அந்த நிறுவனம் அடிச்சு உடைபட்டு ரெண்டா போச்சு.
போச்சு.
இப்ப பார்த்தா அந்த நிறுவனத்தின் கதையே இல்லை, ஒருத்தருக்குமே அந்த கதையே இல்லை.
கேள்விக்குறியிலே நிற்குது.
ஓ அதே மாதிரி தான் இந்த குடிசை வீட்டையும் இந்த காணியையும் ஆரிட்ட கொடுக்குறன்னு தெரியாமல் கொடுத்து வச்சு இன்றைக்கு குடிசை வீடும் கரையான் பத்துது. அரவன் போறவன் எல்லாம் உள்ளட்டு வலிக்கிட்டு போறான். இந்த நிலத்திலையும் தென்னை நடுவாரும் இல்லை, பட்டு போனது உழுவாரும் இல்லை, மழை பெஞ்சா தண்ணி இல்லையண்டா அதுவும் இல்லை.
நினைச்சேன் நினைச்சேன் எங்கடா என்ன ஆட்டக்கடிச்சு மாட்டக்கடிச்சு இதுக்குள்ள எங்கேயோ கொண்டு போறானேன்னு நினைச்சேன்.
என்ன நினைச்ச
கடைசியில இதுக்குள்ள வருவேன்னு நினைச்சேன். வந்துட்டியே வந்துட்டியே, எனக்கு தெரியும்.
இங்க வா
அவ அவங்கள மாரி நான் ஒரு விஷயன் மாரி இதை தண்டி கொண்டிருக்கிறேன்.
ஒரு வாரம் நான் இன்னும் ஒண்ணு சொல்றேங்க. இந்த காணிக்கு நாலு இல்ல கல்லு மட்டும்தான் கிடக்கு.
ம் ம்
ந வருது, பூனை வருது, பே வருது, பிசாசு வருது, குடியாரன் வாரான், அவன் வாரான், இவன் வாரான், அவளோட வாரான், இவளோட வாரான். இந்த காணிக்கு இருந்த பேரையும் மரியாதையையும் கருத்து போட்டிய. அடே, இந்த காணிக்கை இருந்து போயினால் இந்த பைத்தியங்கள் கதைக்கிற கதைக்கெல்லாம் இந்த காணிக்கை இருக்கிறவன் போய் கதைச்சாடாப்பா எதுக்கத்து கதைக்கிற ஆக்கள் இல்ல.
அதுக்கு தானே நான் இருக்கிறேன் சொந்தங்க.
நீயே படு முட்டாள் என்று மேன்னு நிக்குது.
வருஷ வருஷமா நாங்கள் இருக்கிறேன் மேடம், பேர புள்ளிய நான் இருக்கிறேன்டா, பூட்டனு நான் இருக்கிறேன்டாப்பா.
நான்
இதை இந்த வீட்டை நான் காப்பாற்றுவேன்.
இந்த Tamil தேசியவாதிகள் Tamil தேசிய தலைவர் என்று கொஞ்சம் பேர் இருந்தோன்னு சொல்றது சரியோ? நான் சொல்லக்கல் Tamil தேசியவாதிகள் தமிழரசு ஆக்கள் Tamil தேசியம், நாங்கள் தமிழோட பயணிக்கிறோம், Tamil முன்னணி, Tamil அது இதெல்லாம் சொல்றது. பின்னால போய் அவனோட சாப்பிடுறது, குலாவுறது, காசு பண்றது. முன்னால வந்து சொல்றது நாங்கள் எங்களுடைய Tamil தேசியத்தை பாதுகாக்கும் பொருட்டு நாங்கள் எவரோடும் சேர மாட்டோம். அப்ப கடைசியா சொல்றது நீங்க இது மீண்டிங்க வந்துச்சு எங்களோட Tamil தேசியத்தின் பேர்ல நாங்க அவர்களோட சேரக்கூடாது. அப்ப சனம் என்ன கையை தட்டி விடுறது.
ஏன் சொல்லுவாப்பம்,
அதே மாதிரி தானே நீ
ஏன் சொல்லுவாப்பம், முட்டாளாக்கி வச்சிருக்கு, முட்டாளாக்கி வச்சிருந்தா வெல் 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 பைத்தியங்கள் எல்லாம் கைதட்டும், பைத்தியங்கள் எல்லாம் அதை கேட்டவன்.
நீ
உனக்கு இதுக்கு ஒரு கதை சொல்றேன் சரியா?
சொல்லு. ஓ
ஒரு ஒரு ஆலயத்துல ஒரு பக்தன் போய், ஒரு பக்தன் ஒரு பிச்சைக்காரன் போய் முறையிடுறான்.
ஓ
கடவுளே கடவுளே, நான் இப்படி ஆயிட்டேன், எனக்கு வரசனமும் தர்மம் போடுதும் இல்லை, ஒன்றும் செய்தும் இல்லை. சிலர்கள் வந்து பேசுதுகள், பேசிட்டும் போடுதுகள், சாப்பாடும் ஒழுங்கா விடுதில்லை, ஏன் என்ன படைக்கணும், படைக்காம விட்டுருக்கலாமே என்று கேட்ட உடனே உடனே கடவுளை அவன் முன்னுக்கு தோன்றி இந்த குறநரெல்லாம் கேட்டேன். சரி, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ போகணுமென்ற நீ போய் முதல்ல இந்த இடத்துல ஒரு ஒரு தெய்வம் ஒன்று இருக்கு, ஒரு தெய்வம் ஒன்று இருக்கு, அந்த தெய்வத்திட்ட போய் நீ முறையிடு, உனக்கான இதெல்லாம் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார்.
என்னது? உபமரத்தில் ஒரு தெய்வம் இருக்கு, அந்த தெய்வத்திட்ட கேள்.
இல்லை, இங்க ஒரு இடத்துல ஒரு தெய்வம் ஒன்று இருக்கு, அந்த இடத்துக்கு நீ போ.
சரி.
இந்த உதாரணத்துக்கு ஒரு 3-4 மலையை தாண்டி போகணும், அந்த 4வது மலையெல்லாம் இருக்கு, அந்த போய் அந்த முறையீடு, அதுக்கான வழியே உனக்கு சொல்லும், நீ கேட்டு வந்து நீ ரெண்டு சொல்லியாச்சு.
ம் ம் ம்
ஆளும் போற போயக்க ஒரு இடத்துல போய் கேக்க இருட்டு பட்டுட்டு ஒன்றும் செய்யலாது, இங்கே தங்கோணும் ஒரு முன்னுக்கு ஒரு சின்ன மரம் மாதிரி ஒன்று இருந்து, என்ன ஒரு குந்தொன்று இருந்திருக்கு. அப்போ அந்த வீட்டு கதவை தட்டி இருக்குது.
ஆ
தட்டினோன்னா நல்ல ஒரு பணக்காரன், என்னன்னு இப்படி நான் ஒரு வழிபோக்கன், நான் இப்படி இங்கே நான் இந்த இடத்துக்கு ஒரு மூன்றாவது மலைக்கு நான் போகிறேன் இந்த தெய்வத்திட்ட, அதனால் எனக்கு இன்றைக்கு இரவுக்கு தங்க போகிறேன், நான் இதில் தங்கலாமான்னு கேட்டுக்கிறேன்.
ம் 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 ம்
உடனே அவர் பார்த்துட்டு ஒரு பிரச்சனையும் இல்லை, என்னத்துக்கு போகிறேன்லாம் இவர் சொல்லிட்டு ரானே. அப்போ சொல்லுங்க, நீ போகிற இடத்துல நீ தங்கு, எனக்கு ஒரு உதவி செய். என்ன என்ன மகள் வந்து கதைக்க மாட்டான், சரியா, கதைக்க மாட்டாள், அவளுக்கு பேச்சு வர்றதுக்காக என்ன செய்யலாம்னு நீ கேட்டுக்கொண்டு வா என்று சொல்லியாச்சு.
என்னுடைய மகள் கதைக்க மாட்டான். ஆ ஆ ம்
சரி ஒன்று பார்த்தா இவரும் ஓமண்டு அடுத்த நாள் காலமாக எழும்பி வழிகட்டேன் தண்ட பயணத்தை.
ஆ ஆ
இப்படியே போய் கொண்டிருக்க ஒரு குளம் ஒன்று வந்துட்டு, குளம் ஒன்று வந்த உடனே அந்த குளத்தை தாண்டி தான் நாங்கள் போகணும்.
ஆ ஓ
சரி என்று போக அதில் ஒரு ஆமை ஒன்று வந்துச்சு.
ஆமே.
ஆமை ஆமை கேட்டிருக்க என்ன என்னன்னா இவர் யோசிச்சு கொண்டு இவர் இப்படி இப்படி விஷயம் சொல்லியிருக்கிறார் போகணும் அப்படின்னு.
ஆ ஆ
சரி எனக்கு உதவி செய்ய, நான் உனக்கு உதவி செய்கிறேன். என்ன சொல்லு? ரைட், நான் பறக்க வேணும், நான் எப்போ பறப்பேன்னு கேட்டு கொண்டு வா, எனக்கு அந்த சக்தி வேணும் என்று கேட்டுட்டு வான்னு சொல்லியிருக்கேன்.
ம் வேணும்
சரி அண்ணன் இவர் ஓமன்னோன்னு அவரை ஏற்று கொண்டு போய் அடுத்த பக்கம் இறக்கியார். இறக்கினோன்னு இப்படியே இவர் அந்த மலையில தாண்டி கடைசி மலைக்கு போகிறதுக்கு முதலாவது மலையை தாண்டோன்னு அது பயங்கர இதாக இருக்கு. அப்போ ஒரு மந்திரவாதியை சந்திச்சிருக்கிறேன்.
ம்
இவர் போய் கொண்டு இருக்க இவர் சந்திச்சோன்னே இவர் கேட்டிருக்காரு, நீங்கள் எங்கே போகிறேன்ட்டாரு. இவர் சொல்லியிருக்கு, நான் இப்படி போகணும், இந்த இதை என்னென்னு கடந்து போகிறேன்னு தெரியலடா, நான் உனக்கு உதவி செய்கிறேன், நீ எனக்கு அந்த தெய்வத்தை கேட்டு சொல்லும், நான் எப்போ முக்தி வருவேன்.
உதவி. ம் ம்
சரியா? என்ன 500 வருடங்களா நான் இருக்கிறேன், இனி நான் முக்தி வரையில எப்போ என்று கேட்டு கொண்டு வா.
ஆ இன்னும் முத்தி பாரு. ம் ஆ செத்தா தான் போடலாமா?
ஓ சரியா. 3 பேர் இதாண்டியாச்சு. சரி என்று போய் இவரை அடுத்த விட்டோன்னே அடுத்த மலைக்கு போயிட்டு மலையில போய் அங்கே போய் அந்த தெய்வத்தை தரிசிச்சு வேறத்தை கேட்குறேன். அப்ப அந்த தெய்வம் சொல்லியிருக்கு, நீ மூன்றே மூன்று விரந்தான் கேட்கலாம்.
கேட்கல.
இவன் யோசிக்கான், என்னடாப்பா 4 அவங்களோட 3 இந்த 4 இது 3 சொல்லிட்டு என்ன செய்யலாம் என்று யோசிச்சு போட்டு, சரி போனா போதும், நான் எப்பவும் பிச்சை இருக்கிறவனே இருந்து வாழ்ந்துட்டு போவோம், அந்த 3 பேரையும் பார்த்து ஏதாவது செய்வோம் என்று போட்டு 3 பேர்ட்ட வரத்தையும் கேட்டுக்கிறேன்.
அவங்கள்ட்ட 3 பேரே. ம் ம் ம்
உடனே அந்த வரத்துக்கு அதுக்கான பதில்களை சொல்லியிருக்கு இந்த தெய்வம்.
ம்
வர வந்த உடனே மந்திரவாதியை சந்திக்கிறேன்.
ம்
மந்திரவாதி இருக்கிறேன், என்னன்னு கேட்க, நீ வச்சிருக்க இந்த மந்திர கோலை விட்டியண்டா நீ முக்கிய வருவாய்.
ம்
நான் உடனே அந்த மந்திர கோலை எடுத்து இந்த பிச்சைக்காரனை கொடுக்குறான்.
ம்
நீ இதை வச்சு கொள்ளணும்னு அவன் கையில் கொடுத்தோடனே வேணும்னே இவர் முக்தி அடைஞ்சு போயிட்டார்.
ம்
சரி, ரெண்டாவது எங்க ஆத்துக்கு வார மந்திர கோல் இருக்குதானே, மந்திர கோலால மலையை கடந்துட்டே இருக்கு.
ஆமாம். ம் ம்
எங்கால என்னடா கோல் இருக்கு, வந்துட்டார்.
ம் ஆ கோல் இருக்கு.
வந்தோடனே இங்க ஆமா ஆமா அந்த வாசல இருக்கு பார்த்து கொண்டு குளத்து கரையில வேற விட்டுட்டு பார்த்து கொண்டு என்னன்னு கேட்டு இது பதில் சொல்லிட்டான், நீ இந்த ஓட்டை கலட்டி நீ ஏண்டா நீ பறக்கிறதுக்கான உனக்கு சக்தி வந்துடும், இறக்கையும் வந்துருமண்டு.
ம்
சரி என்று உடனே ஆமை என்ன செய்திருக்கு, தனக்கு மேலே போட்டிருந்த ஓடு இருக்கு தானே, அதை கலட்டினோன்னு உடனே அதுக்கு இறக்கையில முளைச்சோன்னு பறந்து போச்சு.
ஆ அப்புறம் ஆ
இவன் அந்த ஓட்டை எடுத்தா ஓட்டுக்குள்ள முத்து வைரூரியம் பவளம் மன்றெல்லாம் எல்லாம் கிடக்கு.
ஆ
சரி என்று எடுத்து தன்னை பேக்குக்குள்ள அதை தூக்கி வைக்கிறான்.
ஆ
வச்சுட்டு இந்த மந்திரக்கோள் உதவியால் என்ன செய்யறான், ஆட்டை கடந்து போறான்.
ஆத்தா கடந்து
அந்த பணக்கார வீட்டுக்கு போறான்.
ம்
போய் கதவை தட்ட இவ வந்துட்டீங்களான்னு உடனே இவன் கதவை திறந்துட்டு ஐயோ என்ன என்ன கேட்டீங்களான்னு கேட்க இவன் வாய் துறக்கிறது கிடையிலே. சரியா, அங்கிருந்து மேலே இருந்த மகள் கண்டுட்டான். கண்டுட்டு அப்பா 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 இவர்தானே அன்றைக்கு இரவு வந்து போனவர் என்று சொல்லி கொண்டு வாரான்.
ம் ம் ம்
ஒவ்வொருக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு.
இந்த பணக்காரன்
ஓ, அப்படி மகள் கதைக்கிட்டானே, என்ன விஷயம் சொல்லியிருக்கிறேன். எவ்வளவு இவள் முதன் முதலா காண்றாளோ அவன்தான் அவனாதான் இவள் கதைப்பாள் என்று சொல்லியிருக்கு.
ம் ம்
அந்த இவர் இரவு வந்தது இவள் பார்த்திருக்கார் முத முதல்ல.
ஆ
அதனால்தான் இவர் வந்த உடனே இவர் கதை கவலிக்கிட்டார்.
ஆ
உடனே பணக்காரன் கேட்டுக்கிறார், நீ எனது மகளை திருமணம் செய்தியா?
கல்யாணம்
சரி என்று அவன் ரொம்ப நல்லா திருமணம் செய்து அவன் நல்லா வாழ தொடங்கிட்டான். இதுல என்ன செய்திருக்கான் தெரியுமா மேம்? தன்னை இழந்துதான் மற்றவனுக்கு வாழ்வுக்கு கொடுத்திருக்கான். ஆனா எங்களுடைய ஆட்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா? தங்களை வளர்த்து கொண்டும் மற்றவனு சுருட்டி கொண்டிருக்கிறாங்க.
மற்றவனை உறிஞ்சி உறிஞ்சி உறிஞ்சி.
சுரண்டி சுரண்டி, அதாவது புண் வரணும், சுரண்டினத்தான் புண் வரும், புண் வந்தத்தான் மருந்து கண்டுபிடிக்கலாம். அந்த மருந்தை கண்டுபிடிச்சத்தான் நாம் விற்கலாம்.
ஓ,
அப்ப எங்களை வித்து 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 அவங்களோட பரம்பரைய சுக வாழ்க்கை வாழுது.
உன்ன மாதிரி
அதுக்குள்ள ஒருத்தன் புதுசா ஒருத்தன் வந்திருக்கிறான். அவனும் இதுகளை பார்த்து புதுசா வலிக்கிட்டான் சுரண்டறதுக்கு.
நீங்க ஓரளவு பரவாயில்லடாப்பா, இந்த காணியை எப்படி டெவலப் பண்ணா வச்சுக்கிறீர்கள்.
ம் ம்
புதுசா வாரவன் சொல்றான் இவன் கள்ளனண்டு, ஆனா அவன் தான் கள்ளன்.
ம்
இவங்களெல்லாம் பிச்சை எடுக்கிறாங்க, இந்த என்னாலதான் பிச்சை எடுத்து இன்னாலாம் வாழ்றாங்கன்றான், ஆனா அவன் தான் பிச்சை எடுக்கிறான்.
ம்
இவன் சொல்றான் நீங்க எல்லாம் பொம்பளை பொறுக்கி, அவன் தான்டா பொம்பளை பொறுக்கியா இருக்கிறான். இவன் சொல்றான் உங்களுக்கெல்லாம் ஊதாரி நாங்கள் உங்களெல்லாம் சனமே மதிக்க மாட்டேன், இவனைத்தான் சனமே மதிக்குது இல்லை. இப்படியான ஆக்கள் தான் வருது. ஆனா இதுக்கு காரணம் நீங்க இந்த இடத்தை நீட்டாக்காது.
நாங்க
உங்களோட கதைக்கு பலன் இல்லை, நான் போட்டு வர போறேன். ஆனா உண்டு, இந்த காணிக்க நான் தென்னம்புள்ள நட போறேன், காணியை வளர்க்க போறேன். சரியோ? இனி நீங்கள் பேசாம விளத்தி போங்க. உங்களுடைய ஆக்கள் குடிச்சிட்டு விழுகிறது, அங்க என்ன டட்ட வேஷம் போடுறது, புல்லுவி வேலை பார்க்கறது, நரி வேலை பார்க்கறது, இதெல்லாம் விட்டுருவணும். சரி, நான் உழ போறேன். இப்ப போய் டிராக்டரோட வாரேன்.
முடிஞ்சா வந்து வாரு வாப்பம். பேன் விசிறன் மாதிரி நெச்சி கொண்டு போறேன். நான் விட்டா தானே போட்டு விடுறேன். டிராக்டருக்கு இதுக்குள்ள வரைக்கும் முழு கம்பியும் இதில் தூக்கி இழுத்து விட்டேன்டா யாருக்கு சொந்தம் பண்ணது தெரியும். போடுவேன் நான்.